என்னுடைய பேர் Prakash, Prakash Integrated Farm. கிளிமூக்கு விசிறிவால் சேவல் வளர்த்துட்டு வர்றேன். ஒரு ஃபார்மே வச்சுருக்கேன். இந்த வீடியோவில் நான் எதை பற்றி சொல்ல போகிறேன்னா, இப்போ கிளிமூக்கு கோழி சேவல் போடுறோம், ப்ரீடிங் போடுறோம். இப்போ குஞ்சு வந்து எதன் அடிப்படையில் வரும், சேவலோட அடிப்படையில் வருமா இல்லை விடையோட அடிப்படையில் வருமா அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். இப்போ நிறைய பேருக்கு வந்து சந்தேகம் இருக்கும். இப்போ கிளிமூக்கு கோழி வாங்குறோம், சேவல் வாங்குறோம், இதில் எது ரொம்ப மெயினான முக்கியத்துவம் பெறும் அந்த ப்ரீடிங்கில்? சேவலுடைய தரத்தில் குஞ்சு இறங்குமா இல்லை விடையோட தரத்தில் குஞ்சு இறங்குமாங்கிற கேள்வி நிறைய பேர்த்துக்கு இருக்கும். ஸோ அதுக்கான பதில் தான் இந்த வீடியோ சொல்ல போகிறேன். உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, சேவல் விடை ரெண்டுமே தரமாக தான் இருக்கணும். ஆனால் குஞ்சு எதன் அடிப்படையில் வருங்கிறது, சேவலுடைய 60% வந்து குஞ்சோடைய தரம் இருக்கும், விடையுடைய 40% குஞ்சோடைய தரம் இருக்கும். இப்போ இதிலே நீங்கள் புரிஞ்சுக்கலாம். சேவலுக்கு 60% குஞ்சும் விடைக்கு 40% குஞ்சு இறங்கும். அப்படின்னு ஒன்று நீங்கள் தப்பாக எடுத்துக்க கூடாது. சில பேர் சொல்லுவாங்க, நாட்டுக்கோழியை தூக்கி கிளிமூக்கு சேவலில் மிக்ஸ் பண்ணால் குஞ்சு வந்து சேவலுக்கு 60% வரும் நீங்களே, அப்படி வருமானு சொல்லி கேட்டிங்கன்னா வராது. அந்த கணக்கு இல்லை நான் சொல்கிறது. இப்போ கிளிமூக்கு சேவை வாங்குறீங்க ஒரு லைனில், சேவல் வந்து ஒரு லைனில் வாங்குறீங்க, விடை வந்து இன்னொரு லைனில் வாங்குறீங்க, புரியுதுங்களா இல்லையா? இப்போ சேவல் வந்து ஒரு பேர் ராமு அப்படிங்கிற ஒருத்தர் வந்து சேவல் வாங்குறீங்க, அது ஒரு லைனேஜ். இன்னொரு விடை வந்து சோமு அப்படிங்கிறவர்கிட்ட வந்து விடை வாங்குறீங்க, அது ஒரு தனி லைனேஜ். இப்போ இந்த ரெண்டு லைனேஜ் ப்ரீட் பண்ணும்போது குஞ்சு எப்படி வரும்னா, அந்த ராமுவோட லைனேஜ் சேவலுக்கு வர்றது 60%-உம், அந்த சோமுவோடைய லைனேஜில் வந்து ஒரு 40% வரும். ஓகேங்களா? எப்பயுமே சேவை தான் அந்த ப்ரீடிங்கில் முக்கியத்துவம் பெறும். குஞ்சுகள் வந்து அதனோட அடிப்படையில் தான் வரும். நான் வந்து சொல்கிறது வந்து 60-40 குஞ்சுகளை பிரியாதுங்க, அதோடைய தரத்தில் அப்படி இருக்கும். ஒரு குஞ்சு எடுத்துட்டீங்கன்னா ரெண்டு மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி தான் வர மாதிரி இருக்கும். ரெண்டும் தனித்தனியாக உங்களுக்கு வந்து பிரிஞ்செல்லாம் வராது, உங்களுக்கு ரெண்டும் மிக்ஸ் பண்ணி தான் வரும். ஆனால் சேவலுடைய சாயல் 60% இருக்க மாதிரி வரும். நான் சொல்கிறது நீங்கள் புரிஞ்சுக்க நினைக்கிறேன். இப்போ சேவல் நல்லா வால் டெம்பர்லேயும் மூக்கு கனமான மூக்குலையும் எடுக்கிறீங்க. விடைக்கு வந்து மூக்கு வந்து ஒரு அளவான மூக்கு இருக்குது. இப்போ நீங்கள் போடுறீங்க, குஞ்சு இறக்குறீங்க, விடை நல்ல லைனேஜ் இருந்துச்சுன்னா, அதாவது விடை அளவான மூக்காக இருந்து நல்ல லைனேஜ் இருந்துச்சுன்னா, சேவல் வந்து நல்ல 100% தெளிவான தலையில் போட்டிங்கன்னா குஞ்சு தெளிவான குஞ்சு தான் பொரிக்கும். அதே அது வந்து விடை 100% தெளிவான விடையாக இருந்து சேவல் வந்து ஒரு 50% தான் குவாலிட்டி கம்மியாக நீங்கள் போட்டிங்கன்னா குஞ்சு உங்களுக்கு தெளிவாக வராது. இதை வந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும், எது முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ப்ரீடிங் பண்ணும்போது பார்த்து நல்ல சேவலை இறக்குங்க, அதுக்கப்புறம் விடையை தொழுவுங்க. ஃபஸ்ட்டு சேவலை தொழுவுங்க, அப்புறம் விடையை தொழுவுங்க. நீங்கள் விடை கிடைச்ச உடனே சேவல் ஏதோ ஒரு சேவலுக்கு நீங்கள் போட்டிங்கன்னா குஞ்சு வராது. அதே மாதிரி நீங்கள் ஒரு விடையை வாங்கிக்கிறீங்க, அந்த நேரத்துக்கு நமக்கு வந்து கிளிமூக்கு சேவல் இல்லை ப்ரீடிங் பண்ணுறதுக்கு.